ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினொன்றாம் வகுப்பில் அரசியல் அறிவியல்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க. அந்த புத்தகத்தில் உள்ளாட்சி அமைப்புகள்னு ஒரு பாடம் இருக்குது, பன்னெண்டாவது பாடம். அந்த பாடத்தை தான் நம்ம இன்றைய வகுப்பில் பார்க்க போகிறோம். இதையும் நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, கேள்வி பதில் அப்படிங்கிற டைப்பில் பார்க்க போகிறோம். சார், இது என்ன சார் புதுசாக இருக்குது, இவ்வளோ நாளாக நீங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்க, இப்போ திடீர்னு கேள்வி பதில் அந்த மாதிரி போயிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய பாடமாக இருக்குது. இந்த பாடத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னதான் நான் நடத்தினாலும் அந்த பாடத்தை புரிஞ்சுக்கிறது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமான விஷயம். சரி, இருக்கிறதுல எது சிம்பிளான வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேள்வி பதிலாக கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கேள்வி பதிலாக பார்க்கும் பொழுது ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் க்ரியேட் ஆகும், அதே மாதிரி மறக்கவும் மறக்காது. இந்த கேள்வி அப்படியே வரப்போகுது, நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், மறக்கவும் மறக்காது. அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோவை பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி கன்டினியூ பண்ணலாமா இல்லை பழைய மாதிரி வீடியோ போடலாமா அப்படிங்கிறதையும் கமெண்டில் போட்டு விடுங்க, பார்ப்போம். சரி, நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். முதல் கேள்வியை பாருங்கள். அரசின் திட்டங்களும் வளங்களும் அடித்தட்டு மக்களை சென்றடைய முக்கிய வழியாக இருப்பது என்ன? இதாங்க ஃபஸ்ட்டு கேள்வி. அரசுடைய திட்டம் இருக்குது, அரசுடைய வளம் இருக்குது, அது அடித்தட்டு மக்களை சென்றடைய முக்கிய வழியாக இருக்கிறது என்ன? இதுதான் கேள்வி. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, விடை வந்து உள்ளாட்சிகள். அடுத்தது இரண்டாவது கேள்வியை பாருங்கள். உள்ளாட்சி அரசாங்கங்கள் நம் அரசாங்க நிர்வாக கட்டமைப்பில் எங்கே வைக்கப்பட்டிருக்கு? இது ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா நிர்வாக கட்டமைப்பில் உள்ளாட்சி அரசாங்கம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதற்கான பதில் என்ன? பதில் இறுதி நிலை அலகுகள். இறுதி நிலையில தான் வச்சுருக்காங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வியை பாருங்கள். உள்ளாட்சி அரசாங்கங்களின் பணிகளில் கீழ்கண்டவைகளில் சரியானது எது? அதாவது கீழே இருக்கிறது எல்லாமே உள்ளாட்சி அரசாங்கத்துடைய வேலை தான், ஆனால் எல்லாமே சரியா அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், சாலையில் நீர் தேங்கியிருத்தலை அகற்றுதல். ஓகே, இப்போ ரோட்டில் தண்ணி தேங்கியிருந்தால் அதை அகற்றுவதும் உள்ளாட்சி தான். ஓகே, கரெக்டு தான். குளங்களை உருவாக்குதல், குளத்தை உருவாக்குறதும் அவங்களுடைய டியூட்டி தான். ஓகே. பூங்காக்களை அமைத்தல், தேவைப்பட்டால் ஒரு பார்க்கை உருவாக்குறதும் அவங்களுடைய டியூட்டி தான். ஓகே, கரெக்டு. மூணு கரெக்டு. அடுத்து பாருங்கள், ஒரு பகுதியில் இருப்பிடச் சான்று மற்றும் பிறப்பு இறப்பு வருமானச் சான்றிதழ்கள் வழங்குதல். இதை மட்டும் நல்லா கவனிங்க. இதை வழங்குறதும் உள்ளாட்சி தான். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டு நினைப்போம், ஆனால் உள்ளாட்சி தான் இந்த சான்றுகளை வழங்குது. அப்போ விடை என்னது? விடை அனைத்தும் சரி. ஜைன மதத்தை தோற்றுவித்தவர் யார்? இது ஒரு பேசிக்கான கேள்விங்க, குழந்தைத்தனமான கேள்வி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஜைன மதம்னா ஒரு சிலருக்கு தெரியாது. ஜைன மதம்னா சமண மதம். சமண மதத்தை தோற்றுவித்தவர் மகாவீரர்.
அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்க. பண்டைய கால கிராமங்களின் அளவு மற்றும் வாழும் முறை இதை பற்றி கூறும் இலக்கியங்கள் என்ன? அதாவது பண்டைய காலத்தில் இருந்த கிராமங்களுடைய அளவை பற்றியும் வாழும் முறையை பற்றியும் இலக்கியங்கள் கூறுது. அந்த இலக்கியங்கள் என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா விடை வந்து சமண பௌத்த இலக்கியங்கள். அடுத்த கேள்வி ஆறாவது கேள்வியை பாருங்க. கீழ்கண்டவைகளை கவனிக்கவும். சரி, கவனிங்க பாருங்க. கூற்று காரணம் அந்த டைப்பில் இருக்குது. கூற்று பாருங்க. கௌடில்யரின் கௌடில்யர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? சாணக்கியர். சாணக்கியர் எழுதிய நூல் அர்த்த சாஸ்திரம். அந்த கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில் கிராம நிர்வாகம் பற்றி விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. ஓகே, விரிவாக விளக்கியிருக்காரு. இது வந்து கூற்று. சரி, காரணத்தை பார்ப்போம். காரணம் என்ன? மௌரியர் காலத்தில் கிராமமும் மாவட்டமும் நிர்வாக அலகுகளாக இருந்தது. ஓகே, இப்போ கவு கூற்றும் காரணம் சரியான்னு பார்த்தீங்கன்னா சரிதான். ஏன்னா மௌரியர் காலத்தில் கிராமமும் மாவட்டமும் நிர்வாக அலகாக இருந்திருக்கு. அதனால தான் அதை சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம் அப்படிங்கிற நூலில் எழுதி வச்சிருக்காரு. அப்போ இதற்கான பதில் என்ன? கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். ஏழாவது கேள்வி, முகலாயர் காலத்தில் நிர்வாக பிரிவுகளில் இறங்கு வரிசையில் சரியாக எது பொருத்தப்பட்டுள்ளது? நான் கேட்கறது இறங்கு வரிசை, சரிங்களா? இறங்கு வரிசையில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்கேன். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பராக்னாஸ், சர்க்கார், பராக்காஸ். இதுதாங்க விடை. பராக்னாஸ் அப்படிங்கிறது மாகாணத்தின் உட்பிரிவுகள். அந்த உட்பிரிவுகளையும் இன்னும் சர்க்கார்னு பிரிச்சிருக்காங்க. சர்க்காருங்கிறது மாவட்டம் மாதிரி, அதையும் பிரிச்சிருக்காங்க. பராக்காஸ்ன்னு பிரி பிரிச்சிருக்காங்க. பராக்காசுங்கிறது கிராமங்களுடைய தொகுதி. பராக்காசுங்கிறது கிராமங்களின் தொகுதி. பல கிராமங்களின் தொகுதி சேர்ந்தது சர்க்கார். பல சர்க்கார் சேர்ந்தது பராக்னாஸ். பல பராக்னாஸ் சேர்ந்தது அரசு. எட்டாவது கேள்வி, யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கம் நன்கு மேம்பட்ட நிலையில் இருந்துள்ளது? யாருடைய காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கம் நன்கு மேம்பட்ட நிலையில் இருந்துள்ளது? இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலம். அடுத்தது ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. உருத்திரமேரூர் கல்வெட்டை செதுக்கிய அரசர் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி கேட்டிருக்காங்க. உருத்திரமேரூர் கல்வெட்டை செதுக்கிய அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன். அடுத்தது பத்தாவது கேள்வியை பாருங்க. உருத்திரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட முதலாம் பராந்தக சோழனுடைய கால கல்வெட்டின் காலம் காலம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. எந்த காலத்தை சார்ந்ததுன்னு கேட்பாங்க. இதற்கான விடை என்னன்னு பாருங்க. இதற்கான விடை கிபி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது முதல் கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, உருத்திரமேரூர் கல்வெட்டு குறிப்பிடும் தகவல்களுள் சரியானது எது?
உத்திரமேரூர் கல்வெட்டு வந்து சில தகவல்களை குறிப்பிடுது. அந்த தகவல்களில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன தகவல்னு பாருங்கள். ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சபை இருந்தது. கரெக்டுங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சபை இருந்திருக்கு. அந்த ஊரில் உள்ள அனைத்து ஆண்களும் உறுப்பினராக இருந்தார்கள். இது சரியான்னு கேட்டால் கண்டிப்பாக சரிங்க. அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சபை இருந்திருக்கு. இப்போ எப்படி கிராம சபை இருக்கோ அதே மாதிரி இப்போ கிராம சபையில் எப்படி எல்லாரும் உறுப்பினராக இருக்காங்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் அனைத்து ஆண்களும் உறுப்பினராக இருந்திருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரி. அடுத்தது பன்னெண்டாவது கேள்விக்கு போகிறோம். பன்னெண்டாவது கேள்வி என்னன்னு பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். என்ன கூற்றை கவனிக்கணும் பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் இருக்குது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உருத்திரமேரூரில் ஒரு கல்வெட்டு கிடச்சிருக்கு. அந்த கல்வெட்டு உள்ளாட்சி அரசாங்கம் பற்றி விரிவாக விளக்குகிறது. ஓகே, கூற்று ஓகே தான், முன்னாடி தானே பார்த்தோம், அப்போ கரெக்டு. காரணம் என்ன? சோழர் காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் நன்கு மேம்பட்ட நிலையில் செயல்பட்டு வந்துள்ளன. இப்போ கூற்றும் காரணம் சரியான்னு கேட்டால் சரிதான். சோழர் காலத்தில் உள்ளாட்சி அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டு இருந்திருக்கு. அதனால தான் காஞ்சிபுரத்தில் இருக்கிற உருத்திரமேரூர் கல்வெட்டில் அதை செதுக்கி வச்சுருக்காங்க. அப்போ கூற்று காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அடுத்தது பதிமூன்றாவது கேள்விக்கு போகிறோம். சோழர் காலத்தில் கிராமத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்புகள் என்னென்ன? நான் கேட்குறது கிராமம், கிராமத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்புகள் என்னென்ன? இதற்கான விடை என்னன்னு பாருங்க. விடை வந்து ஊர் மகாசபை. இந்த ரெண்டு தான் கிராமத்தில் இருந்தது. அடுத்து பதினாலாவது கேள்விக்கு போகிறோம். வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்ங்கிறது ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற மகாசபைக்கு கட்டளையிட்ட அரசன் யார்? இந்த தகவல் எங்கே இருக்குன்னா, தகவல் வந்து வரலாறுல இருக்குது. யாருன்னு பார்ப்போம். யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன். நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, சோழர் காலத்தில் கிராமத்தில் என்ன இருந்தது? கிராமத்தில் ஊர் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் மகாசபைங்கிற ஒரு அமைப்பும் இருந்ததுன்னு பார்த்தோம். இந்த மகாசபைக்கு ஒரு உதாரணம் தான் இது. அதாவது முதலாம் ராஜராஜ சோழன் வீரநாராயண சதுர்வேதி மங்கலம்னு ஒரு ஊர் இருந்திருக்குதுங்க. அந்த ஊரில் மகாசபைன்னு ஒன்று இருந்திருக்கு. அந்த சபைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. என்ன ஆர்டர் போட்டிருக்காருன்னா, நாட்டுக்கு துரோகம் இழைத்த துரோகிகளுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்கிறது தான் அந்த ஆர்டர். கிராமத்தை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்குங்க. அடுத்தது பதினைந்தாவது கேள்விக்கு போகிறோம். பதினைந்தாவது கேள்வி என்னன்னு பாருங்க. தென்னிந்தியாவில் இருந்த உள்ளாட்சியை பற்றி ஆய்வு செய்தவர்களுள் கீழ்கண்டவர்களுள் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தென்னிந்தியாவில் அந்த காலத்தில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது அப்படின்ட்டு ஆங்கிலேயர்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஆங்கிலேயர்களை கீழே கொடுத்துருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து பொருத்தமற்றவர், யாரோ ஒருத்தர் இல்லை, அவர் யாருன்னு கண்டுபிடிக்கணும். இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா விடை ஆர்தர் வில்சன். இவர் தான் கிடையாதுங்க.
இதில் ஒரு பாயிண்ட் நல்லா கவனிங்க. சர் சார்லஸ் மேட்கேப் அப்படிங்கிறவரும், சர் ஜார்ஜ் பேட்வுட் அப்படிங்கிறவரும், எல்பின்ஸ்டோன் அப்படிங்கிறவரும், இந்த மூன்று பேருமே தென்னிந்தியாவில் உள்ளாட்சி அமைப்பு எப்படி இருந்தது, ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு டீட்டெயிலாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணிவிட்டு உள்ளாட்சி அமைப்பானது மேம்பட்ட நிலையில் இருந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆர்தர் வில்சன் அப்படிங்கிறவர் இதில் வராதவர், இவர் யாருன்னே தெரியாது, இவர் வரலை. அடுத்தது ஆங்கிலேயர் காலத்துக்கு போகிறோங்க. பதினாறாவது கேள்வி, இந்தியாவில் ஆங்கிலேயர் நிர்வாகம் செய்ய காரணமான போர் என்ன? அதாவது ஆங்கிலேயர்கள் எதுக்க வந்தாங்க? வணிகம் செய்ய வந்தாங்க. அவங்க எப்படி இந்தியாவை நிர்வாகம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, ஒரு போர் ஆரம்ப காலத்தில் சண்டை போட்டு அந்த சண்டையில் நாட்டை இழந்துட்டாங்க. அதனால் ஆங்கிலேயர் கைவசம் போயிடுச்சு. என்ன போர்னு பார்த்தீங்கன்னா பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. இதை வரலாறு பகுதியில் படிச்சிருப்போம். அடுத்தது பதினேழாவது கேள்வி, ஆங்கிலேய ஆட்சியின் தொடக்க காலத்தில் நிர்வாகத்தின் அழகாக இருந்தது என்ன? ஆங்கிலேயர்கள் ஆரம்ப காலத்தில் இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க இல்லைங்களா, அப்போ நிர்வாகத்தின் அழகாக இருந்தது என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவட்டம். ஆங்கிலேயர்கள் ஆரம்ப காலத்தில் மாவட்டமாக பிரித்தாங்க. மாவட்டத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படிங்கிறவிட்ட ஒப்படைச்சாங்க. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. கீழே மூன்று கூற்று இருக்குது, இதை ஆராய்ச்சி பண்ணுங்களேன். சரி, ஆராய்ச்சி பண்ணுவோம். ஆங்கிலேயர் ஆட்சியில் மாவட்ட நிர்வாகம் முக்கியமான நிர்வாக அமைப்பாக இருந்தது. இப்போ தானே பார்த்தோம். அப்போ இந்த கூற்று ஓகே, கரெக்டு தான். அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்க. அந்த மாவட்ட நிர்வாகம் நாட்டின் ஊரக பகுதிகள் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. இந்த கூற்றும் கரெக்டு தான். ஏன்னா அப்போ இருந்தது கலெக்டர், கலெக்டர் மட்டும்தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணார். அப்போ ஊரக பகுதியும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. அப்போ ரெண்டாவது கூற்றும் கரெக்டு. அடுத்து மூன்றாவது கூற்றை பாருங்கள். கல்கத்தா, டெல்லி, மெட்ராஸ் ஆகிய இடங்களில் மாநகராட்சி நிர்வாகங்கள் ஏற்படுத்தப்பட்டது. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரி கிடையாது, தப்பு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் டெல்லியில் மாநகராட்சியே கிடையாது. ஆரம்ப காலத்தில் எங்கே உருவாக்குனாங்க? கல்கத்தா, மும்பை, சென்னை இந்த மூன்று இடத்துல தான் மாநகராட்சி நிர்வாகங்கள் ஏற்படுத்தப்பட்டது, டெல்லியில் கிடையாது. அப்போ இந்த கூற்று தப்பு. அப்போ சரியான விடை என்னது? ஒன்று இரண்டு மட்டும் சரி. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்விக்கு போகிறோம். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என கருதப்படுவோர் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என கருதப்படுபவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிப்பன் பிரபு. ரிப்பன் பிரபு வந்து ஒரு உள்ளாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதாங்க இருபதாவது கேள்வி. ரிப்பன் பிரபுவுடைய தீர்மானம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குங்க.
இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் கொண்டு வந்தார். அடுத்து இருபத்தி ஓராவது கேள்வி, தவறான கூற்றை கண்டறிக. கீழே பாருங்கள், மூன்று கூட்டு கொடுத்துருக்கேன். இதில் எது தப்பு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரி, ஒவ்வொரு கூற்றாக பார்ப்போம். முதல் கூற்றை பாருங்கள். ரிப்பன் பிரபுவின் உள்ளாட்சி தீர்மானத்தின்படி இந்தியாவில் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டது. உறுப்பினர் எண்ணிக்கையை அதிகரித்தாங்க. ஆமாவான்னு கேட்டால் ஆமாம். இந்த கூற்று கரெக்டு, அதிகரித்தாங்க. சரி, அடுத்த கூற்று பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர் எண்ணிக்கை ஆயிரத்தி நானூற்றி பதினேழாக இருந்தது. இருந்துதான் கேட்டால் இருந்தது. இதுவும் கரெக்டு தாங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உள்ளாட்சி அமைப்புகளில் உறுப்பினர் எண்ணிக்கை ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பதாக இருந்தது. இருந்ததான்னு கேட்டால் இருந்தது. என்ன காரணம்? ரிப்பன் பிரபுவுடைய தீர்மானம் தான். தீர்மானத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இவ்வளோ இருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் இவ்வளோ அதிகரிச்சிட்டாங்க. அப்போ இதற்கான பதில் என்ன? அனைத்தும் சரி. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கு போகிறோம். ஆங்கில அரசாங்கம் நிதி மற்றும் நிர்வாக உறவை பற்றி விசாரிக்க விசாரணை ஆணையத்தை அமைத்த ஆண்டு. விசாரணை ஆணையம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ இருந்த ஆங்கில அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, மத்திய அரசுக்கும் மாகாண அரசுக்கும் இடையே இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, அதே மாதிரி மத்திய அரசுக்கும் மாவட்டத்துக்கும் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு விசாரணை ஆணையம்ங்கிற ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. இந்த ஆணையத்தை எப்போ அமைச்சாங்கிறது தான் கேள்வி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இதற்கான பதில் என்ன? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. இதை நோட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது கேள்விக்கு போகிறோம். சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். எது சரியோ அதை தேர்ந்தெடுக்கணும். நாலு கூற்று இருக்குது பாருங்கள், ஒவ்வொன்றா படிக்கிறேன் பாருங்கள். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி இரட்டை ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது. கரெக்டு, இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்தாங்க. இந்த கூற்று கரெக்டுங்க. இரட்டை ஆட்சி எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இரட்டை ஆட்சி முறை மூலமாக நிர்வாகத்துறைகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டது. பிரிச்சாங்களான்னு கேட்டாங்க, பிரித்தாங்க. ஆமாம், கரெக்டு. அந்த ரெண்டு பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒதுக்கப்பட்ட துறைகள், மாற்றப்பட்ட துறைகள். இதில் ஒதுக்கப்பட்ட துறைகள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு. ஒதுக்கப்பட்ட துறை மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. மாற்றப்பட்ட துறை யார் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா மாகாண அரசுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இதுவும் கரெக்டு தான். அப்போ இதில் எல்லாமே கரெக்டு தான், அனைத்தும் சரி. இந்த கேள்வியை நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இருபத்தி நாலாவது கேள்விக்கு போகிறோம். கீழ்கண்டவற்றை ஆராய்க. சரி, ஆராய்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு கூற்று கொடுத்துருக்காங்க, இதையும் பார்ப்போமே. ஆங்கில ஆட்சியில் மாவட்ட வாரியங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வரைக்கும் காவல், கல்வி, கிராம துப்புரவு ஆகியவற்றை செய்து வந்தன.
ஓகே, இந்த கூற்று கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு தான். ஏன்னா ஆரம்ப காலத்தில் உள்ளாட்சி அமைப்பே இல்லை. அப்போ மாவட்ட வாரியம்னு ஒன்று இருந்தது, அதுதான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்போ இந்த கூற்று கரெக்டு தான். அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் இரட்டை ஆட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. இப்போ தானே பார்த்தோம். அப்போ இந்த கூற்றும் கரெக்டு தான். அடுத்த கூற்றை பாருங்கள். இதன் மூலமாக, அதாவது இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தாங்க இல்லையா, அதன் மூலமாக மாகாண அரசாங்கங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் அப்படிங்கிற அம்சம் சேர்க்கப்பட்டது. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை முதல் முறையாக உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ இதுவும் நடந்ததான்னு கேட்டால் நடந்தது. ரைட். அடுத்து நாலாவது கூற்றை பார்ப்போம். ஏறத்தாழ ஐநூறு உள்ளாட்சி அமைப்பு அப்போ இருந்ததுங்க. அதில் மூணில் ரெண்டு பங்கு அதிகாரிகள் அல்லாதோரை கொண்டு தொடங்கப்பட்டன. அதாவது லோக்கல் பாடி கவர்மெண்ட்டில் மூணில் ஒரு பங்கு வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு அதிகாரிகள், மீதி ரெண்டு பங்கு வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களாக இருந்தாங்க. அப்போ இந்த கூற்றும் கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு. அப்போ இதில் நாலு கூற்றுமே கரெக்டு தான், அனைத்தும் சரிங்கிறது தான் சரியான பதில். அடுத்தது ஒதுக்கப்பட்ட துறை மாற்றப்பட்ட துறைன்னு பார்த்தோம் இல்லைங்களா. இதில் ஒரு கேள்வி, ஒதுக்கப்பட்ட துறைகளில் வராத துறை எது? கீழே பாருங்கள், நாலு துறையை கொடுத்துருக்கேன். இதில் ஒதுக்கப்பட்ட துறையில் வராத துறை என்ன கண்டுபிடிச்சிட்டிங்களா? இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி. கல்வி வந்து மாற்றப்பட்ட துறை. அப்போ ஒதுக்கப்பட்ட துறையில் எது எது வரும்னா காவல், நீதி, சட்டம் ஒழுங்கு, இந்த மூணும் ஒதுக்கப்பட்ட துறையில் வரும். இது யார் கண்ட்ரோலில் இருக்கும்? மத்திய அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் இருக்கும். கல்வி அப்படிங்கிறது மாகாண அரசுடைய கண்ட்ரோலில் இருந்தது. அடுத்தது இருபத்தி ஆறாவது கேள்விக்கு போகிறோம். இருபத்தி ஆறாவது கேள்வியை பாருங்கள். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதின் படி உள்ளாட்சி அமைப்புகளில் பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. பெரும் மாற்றத்தை கொண்டு வந்த ஆண்டு எது? இதுதாங்க அடுத்த கேள்வி. பெரும் மாற்றத்தை கொண்டு வந்த ஆண்டு எது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று. ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இது நல்லா பார்த்துக்கோங்க. பெரும் மாற்றமே கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தான். அடுத்தது இருபத்தி ஏழாவது கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் மாவட்ட நிர்வாக அமைப்புகளில் நீதி கட்சியின் எத்தனை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டனர்? அதாவது நம்ம இங்க முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது மூணில் ஒரு பங்கு தான் கவர்மெண்ட் ஸ்டாப்பு, மீதி ரெண்டு பங்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள்னு பார்த்தோம்ல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தமிழ்நாட்டிலையும் நீதி கட்சியுடைய உறுப்பினர்களை அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. எத்தனை பேரை பண்ணாங்கன்னு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தைந்து உறுப்பினர்கள்.
அடுத்தது இந்தியா சுதந்திரத்துக்கு பிறகு எப்படி மாறி இருக்குன்னு பார்க்குறோம். இருபத்தி எட்டாவது கேள்வியை பாருங்கள். காந்திய அரசியலமைப்பு தொடர்பான ஒரு திட்ட வரைபடத்தை தயாரித்தவர் யார்? இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அதாவது காந்தி வந்து சுயராஜ்யம் அதை பற்றியெல்லாம் பேசியிருக்காரு, கிராம சுயராஜ்யத்தை பற்றியெல்லாம் பேசினார் இல்லைங்களா? அதை வச்சு ஒருத்தர் ஒரு திட்ட வரைபடம் அப்படிங்கிறத தயாரிச்சிருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்மா நாராயணன். அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கவனிங்கப்பா, கூற்று காரணம் அப்படிங்கிற டைப்பில் இருக்குது. சரி, கூற்றை பாருங்க. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்போ தான் எல்லாரும் கையெழுத்து போட்டு ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே, அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் விதி நாற்பது என்பது ஏற்படுத்தப்பட்டது. அதாவது விதி நாற்பதை வந்து சேர்த்துக்கிட்டாங்க. ஓகே, விதி நாற்பது சேர்த்துக்கிட்டாங்க, இருக்குது, இன்னுமே இருக்குது. ஓகே, சரி, என்ன காரணம்னு பார்ப்போம். என்ன காரணம்? தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் வேண்டும் என காந்தி வலியுறுத்தினார். அதாவது காந்தி வந்து என்ன சொன்னார்? தன்னிறைவு பெற்ற கிராம சுயராஜ்யம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது ஓகேவான்னு கேட்டால் ஓகே. காந்தி இப்படி சொன்னார், அவருடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துறதுக்காகத்தான் இந்த சட்டப்பிரிவை சேர்த்திருக்காங்க. அப்போ கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கம். அடுத்தது முப்பதாவது கேள்விக்கு போகிறோம். இப்போ தான் முப்பதாவது கேள்வியே வந்திருக்கோம், இன்னும் இருக்குது. அடுத்தது முப்பதாவது கேள்வியை பாருங்கள். விதி நாற்பதை பார்த்தோம் இல்லைங்களா? விதி நாற்பது அரசியலமைப்புடைய எந்த பகுதியில் இருக்குது? இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. விதி நாற்பது அரசியலமைப்பில் எந்த பகுதியில் இருக்குது? எந்த பகுதியில் இருக்குது? பகுதி நான்கில் இருக்குதுங்க. இதுதான் பதில், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி. விதி நாற்பதை பார்த்தோம் இல்லைங்களா? அரசியலமைப்பில் நான்காவது பகுதியில் இருக்குன்னு பார்த்தோம். இந்த விதி நாற்பது பற்றிய கூற்றுகளில் சரியானது என்னன்னு கண்டுபிடிக்கணும். ரெண்டு கூற்று இருக்குது. இந்த ரெண்டு கூற்றுல எது சரியானதுன்னு கண்டுபிடிக்கணும். முதல் கூற்றை பாருங்க. அரசு கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த சட்டப்பிரிவு சொல்லுதுங்க. அதாவது அரசாங்கம் கிராம பஞ்சாயத்தை ஏற்படுத்தணும், அதுக்கான ஸ்டெப்பை அரசாங்கம் தான் எடுக்கணும்னு சொல்லி இந்த சட்டப்பிரிவு சொல்லுது. இது கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்க. ஆனால் சுய ஆட்சியின் அலகுகளாக பணிபுரிய தேவையான அதிகாரத்தையும் திறனையும் வழங்கக்கூடாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டான்னு கேட்டால் இது தப்பு. அதாவது வழங்கணும் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கும். ஆனால் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க? வழங்கக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கூற்று தப்பு. அப்போ இதில் சரியானது என்னது? சரியானது கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்கு போகிறோம். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி என்னன்னு பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? இதுவும் கூற்று காரணம் டைப்பில் தான் இருக்குது. பாருங்க.
உள்ளாட்சி அரசாங்கங்கள் கிராமங்கள் மற்றும் நகரங்கள் அப்படின்னு அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது கூற்று. இப்படி வகைப்படுத்தியிருக்காங்களான்னு கேட்டால் வகைப்படுத்தியிருக்காங்க. நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரியல் லைஃப்பில் கூட நிறைய இடத்துல பார்க்கும்போது கிராமப்புற உள்ளாட்சி அரசாங்கம், நகர்ப்புற உள்ளாட்சி அரசாங்கம்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ இதை உருவாக்கியிருக்காங்களான்னு கேட்டால் உருவாக்கியிருக்காங்க. சரி, காரணம் என்ன? இந்த வகைப்பாடானது அப்பகுதி மக்களுடைய தொழில் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அப்படி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் பண்ணியிருக்காங்க. என்ன தொழில்? விவசாய தொழில். ஒரு பகுதியில் விவசாய தொழில் அதிகமாக இருந்தால் அது கிராமப்புற பகுதி. ஒரு பகுதியில் விவசாய தொழில் அதிகமாக இல்லைன்னா அது நகர்ப்புற பகுதி. அப்போ இந்த கூற்றும் சரிதான். அப்போ கூற்றும் சரி, காரணம் சரி, கூற்றுக்கு காரணம் சரியான விளக்கம். அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கேள்விக்கு வரோம். சமூக மேம்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. அதாவது இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முதல் முறையாக தொடங்கப்பட்ட திட்டம் சமூக மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மனப்பாடம் பண்ணிக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, சமூக மேம்பாட்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? இப்போ தான் நான் பார்த்தோம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சமூக மேம்பாட்டு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோம்ல. அந்த சமூக மேம்பாட்டு திட்டத்துடைய நோக்கம் என்னன்னு அடுத்து கேட்டிருக்காங்க. ரெண்டு நோக்கத்தை கொடுத்துருக்காங்க. இது கரெக்டானு பார்ப்போம். முதல் கூற்றை பாருங்க. மக்களின் கூட்டு முயற்சியின் மூலம், மக்களுடைய கூட்டு முயற்சியின் மூலம் கிராமங்களின் சமூக பொருளாதார மாற்றத்தை உறுதி செய்தல். இது கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு, இது கரெக்டு. அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்க. இதற்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்பையும் நிதி பங்களிப்பையும் அரசு செய்யும். இது கரெக்டான்னு கேட்டால் கரெக்டு. அப்போ சமூக மேம்பாட்டு திட்டத்தின் நோக்கம் ரெண்டு, இந்த ரெண்டுமே சரிதான். இது நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இதற்கான பதில் என்ன? இரண்டும் சரி. அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கேள்விக்கு போகிறோம். கிராம பஞ்சாயத்து அமைப்புகள் அமைப்பு ரீதியாக உயர்நிலைகளில் இருக்கிற மக்கள் நிர்வாக அமைப்போட, உயர்நிலையில் இருக்கிற மக்கள் நிர்வாக அமைப்புனா என்னங்க? உயர்நிலையில் இருக்கிறது என்னது? மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தோடையும் கிராம பஞ்சாயத்து அமைப்புகளை இணைக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கப்பட்ட காலம் எந்த காலகட்டத்தில் பரிந்துரை கொடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான பதில் என்னன்னு பாருங்கள். இதற்கான பதிலை பார்த்துருவோமா? பதில் இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சதுதான் மறக்காமல் கமெண்ட்லேயும் போட்டு விடுங்க, பார்ப்போம். அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்விக்கு போகிறோம். கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. இதில் எது சரின்னு கேட்குறாங்க. எது சரின்னு பாருங்கள். முதல் கூற்றை பாருங்கள். சமுதாய மேம்பாட்டு திட்டத்தை தேசிய விரிவாக்க பணியாக பல்வேறு ஊரக பகுதி பகுதிக்கும் அரசாங்கம் விரிவாக்கம் செய்தது.
இது கரெக்டானு கேட்டால் கரெக்டு தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சமூக மேம்பாட்டு திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அதை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணி தேசிய விரிவாக்க திட்டம் அப்படின்னு லான்ச் பண்ணாங்க. எல்லா இடத்துக்குமே லான்ச் பண்ணாங்க. அப்போ இது கரெக்டானு கேட்டால் கரெக்டுங்க. சரி, இதனுடைய நோக்கம் என்னென்னு அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அறிவை விவசாயம், கால்நடை வளர்ப்பு, ஊரக கைவினை தொழில்களில் புகுத்துவது இது நோக்கமாக இருந்தது. இது நோக்கமான்னு கேட்டால் கண்டிப்பாக நோக்கம்தான், கரெக்டு தான். அதாவது தேசிய விரிவாக்க பணின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இது ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமுடைய நோக்கம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சயின்ஸ் அண்ட் டெக்கு அதை விவசாயத்திலையும் கால்நடையிலையும் ஊரக கைவினை தொழிலையும் எப்படியெல்லாம் செலுத்துறது, எப்படி இதை பயன்படுத்தி இன்னும் அதை அவங்கள வந்து டெவலப் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத நோக்கமாக வச்சுருந்தது. அப்போ இந்த ரெண்டுமே சரியான்னு கேட்டால் கூற்று இரண்டுமே சரி. வீடியோ மிகவும் லென்த்தாக இருக்கிறதுனால இதோட இந்த வீடியோ நிப்பாட்டிக்கலாம். அடுத்த பார்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த வீடியோவை பார்த்துக்கோங்க.